ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்காக முக்கூடல் ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காக உங்கள் எல்லாத்தையும் அழைக்கிறேன். நான் மீரான்ட்ட சொல்லியிருந்தேன், பாறை இல்லாத ஒரு ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு. அவன் வந்து முக்கூடல் ஆற்றுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறான். இங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் குளிக்கலை, ஆனால் நீங்கள்லாம் வாங்க, பார்க்கவும் செய்யலாம், குளிக்கவும் செய்யலாம். மீரா, இது என்ன ஆறு?
முக்கூடல் ஆறு.
முக்கூடல் ஆறு.
ஆமாம்.
சரி, அப்புறம்
ஆட்டுக்குடல், கோழிக்குடல், முக்கூடல்.
முக்கூடல் எதுல இருந்து வருது?
குடல்ல இருந்தா வருது.
முக்கூடல் ஆறுல நாங்க குளிக்க வந்தோம்.
அந்த ஆற்றுக்கு வந்திருக்கோம்.
மூணு ஆறு இந்த இடத்துல சந்திக்குது.
அதனால
கோழி குடல் செய்வது எப்படி?
மூணு ஆறு சந்திக்கக்கூடிய இடமா தான் முக்கூடல். ஒன்று ஒரு உடல், ரெண்டு உடல், இன்னொரு உடல் நான் முக்குதான், இன்னும் வரல.
ஆனா
என்ன இது செயின் போட்டு போறியா? அங்க என்ன மீனா உடச்சிக்கிட்டு இருக்கு.
இது ஒண்ணுன்னு சொல்றா மீரா, இந்த பக்கம் இருந்து ஒண்ணு வருதுங்கிறா.
இப்போ என்ன செய்ய போறியா?
எங்க வச்சுட்டு
தண்ணிக்குள்ள போமா?
தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்கு மீரா.
இறங்கு, போட்டோம் போட்டோம், போ வா
ஐயோ, குளு குளுன்னு இருக்குதே. ஓ, முடிவுக்கு காரணமா?
காரணம் நான் கிடையாது, நீ தண்ணிக்குள்ள போறேன்னு சொல்லு.
போ போ.
என்ன வடகாசி, ஆறடி கூந்தல காணோம்.
கூந்தல்
எதுக்கு வடகாசி இங்க வரணும்னு வேண்டிக்கிட்டா?
ஏ கலிலே
கூட இந்த ஆத்துக்கு குளிக்க வரணும்னு வடகாசி மொட்டை போட்டாங்களாம். வந்துட்டோம்ல, அன்மை வளர்ந்துரும் மடி. இந்த ஆறு பேர் என்ன?
தாமிரபரணி.
தாமிரபரணியா? முக்கூடல்னு சொல்றாங்க.
இங்கே மூணு நாள் சந்திக்குது.
எந்த ஆறு?
மணிமுத்தாறு சுப்பிரமணியம் சந்திக்கும்.
மணிமுத்தாறு. ஆ, கருணாநதி, தாமிரபரணி.
ஆமாம், இதில் கடனாதி சந்திக்கு. இது மெயினில் வர தாமிரபரணி.
இல்ல கீழே தரதான்
ஆனா தண்ணி கொஞ்சம் கலங்கின மாதிரி இருக்குது.
தண்ணி இப்போ சாதாரண கடனாதி தண்ணி வயக்காட்டு தண்ணி வரும்.
ஆ இப்படி நின்று குளி. ஆ
ஆ சரி.
வயக்காட்டில் தண்ணி சேர்ந்து வரனால கொஞ்சம் கலங்கல் வரும்.
என்ன விடு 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 போயிருவா.
ம்
என்ன விடுமா அம்மாட்ட விடு.
மெயினில் வர பூரா நல்ல தண்ணியாக வரும்.
ஆ
இதில் வந்து கலக்கிறது சேர்றது வயக்காட்டில் உள்ள தண்ணி சேர்ந்து வரும்.
சரி சரி.
ஆ இப்படி நின்று எப்படி தண்ணி போகுது?
அதனால் கொஞ்சம் கலங்கல் வரதான் செய்யும்.
ம் அப்போ நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வந்து குளிக்க வந்திருக்கீங்க?
இன்னும் அத்தா வந்தாரு.
எனக்கு பாவச்சத்திரம் பக்கம் அருணா பேர்.
பாவூர் சத்திரம் பக்கம்.
ஆமாம்.
ஓ சரி, நாங்கள் பண்பள்ளியில இருந்து வந்திருக்கோம்.
பொம்பளையா?
ஆ ம்
சரி சரி.
தாத்தாவுக்கு பல்லு வரிசை அழகா இருக்கு.
பல்லு இல்லை, பல்லாம் போயிட்டு.
அழகா இருக்கு இல்லையே? அழகா இருக்க மின்னுக்குள்ள பல்லு நல்லா இருக்கு பார்த்தா.
ஆ
தாப்பமோ. வயசு என்ன ஆகுது?
என்ன அறுபது நிமிஷம் ஆகுது.
வயசு என்ன ஆகுது? அறுபத்தஞ்சு வயசா?
ஆ,
ஓ, அறுபத்தஞ்சு வயசு. தா, உங்க பேரு?
கடவுள் அருள் தான் இருக்கும்.
உங்க பேரு?
என் பேர் குணசீலன்.
குணசீலன். நல் நல்ல பேரு, நல்ல குணமா உள்ள பேரு. சரி,
நாங்கள் பூ வியாபாரத்துக்கு வருவேன்.
எதுக்கு பூ வியாபாரத்துக்கு?
பூ வியாபாரத்துக்கு வருவேன்.
இப்போ பூ வியாபாரம் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம்.
ஓ,
மல்லிகைப்பூ என்ன ரேட்டு?
மல்லிப்பூ நூறு முப்பது ரூபா, பிச்சி இருபது, முல்லை இருபது, கனாமரம் இருபது.
கெட்டாத பூவா?
கெட்டின பூ.
ஓ,
நீ மாமாவோட நின்றுக்கம்மா.
குண்டார் குண்டார்
குண்டாரா? மீரா குண்டார் போனோமா இல்லையா?
ஆ போயிருக்கோம்.
போயிருக்கோம்.
குண்டாரில் ஒரு ஓடை வரும், ஓடை கொஞ்சம் தண்ணி சூப்பராக இருக்கும்.
அழகாச்சி துண்டு போயிருச்சுமா.
அவளுக்கு ஒரு ஆசை கேரளா மாதிரி.
சாமியை போய்
அந்த ஆளை கொடுக்க சொல்லவா? அந்த ஆள் துண்டை தான் அவர் தருவாரு. அவரையும் தாண்டி போயிட்டு அந்த ஆளு. இப்ப சவுண்டு கம்மியா இருக்கு, இப்ப சவுண்டு கம்மியா இருக்கு. ஏய், இப்படி இல்ல அவங்க.
வருது பாரு, ஒத்தையில வருது பாரு தண்ணியில.
நல்லா கடிக்குது காலை. பெரிய மீன் அதுவும்.
போய் வடாசி வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம்.
அது பாவம், அவ துண்டு போயிருச்சான் சொல்லியிருக்கணும். துண்டோட போச்சு பாவட போகலன்னு.
ஏடா வா போ தண்ணிக்குள்ள. எங்க போவோம்? எங்க போவோம்? மாமியை கூட்டு போ. மாமி தான் குளிக்கிற. மாமா குளிச்சிட்டோம்ல, மாமியை கூட்டு போ.
இங்க வந்து ரொம்ப ஆழமா இருக்கும், இதுல குளிக்க முடியாதுன்னு சொன்னாங்களா. அந்த பக்கம் வந்து பார்த்தோம், தண்ணியில யாருமே இல்லை இந்த பகுதியில. இடத்துல வந்து சினிமா ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன படம்னு கேட்டோம், ஆனா படம் பேர் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்க அங்கிட்டு போகவே இல்லை, நாங்க பேசாம இந்த பக்கமா வந்துட்டோம். இந்த ஆத்து பக்கம் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை ஒட்டி அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸன் மியூசிக் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நடிகர்கள் என்ன துணை நடிகர்கள், அந்த கூட்டமா நிக்கிறதுக்கு கோயில் கொடை அந்த மாதிரி, ஏன்னா கோயில் வச்சு எடுக்கிறாங்கல்ல, அதனால அவங்க ஏதோ ஒன்று செஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க.
ம் இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் மாதிரி. சரி.
நமக்கு சரியா தெரியல, நான் கிட்ட போகல, ரொம்ப தூரம், வெயிலாக அவருக்கு போய் தெளிவு கிடைக்கல எனக்கு.
ம் தண்ணியில உருளுதான் எடுப்பீங்களா? உருளுங்க உருளுங்க, ஸ்டார்ட். ஏன் அகலம் இல்லையோ? சே ஆழம் இல்லையோ?
நூறம்மா, இந்த ஆறு ரெஜினாவுக்கு அகலமா இல்லை அப்படின்னு சொல்றது சரிதான்.
சலைமான கூப்பிடட்டா?
உருட்டி விட
யாராவது துவைக்க போறீங்களா? அந்த முதுகுல அடிச்சு துவைச்சிடுவாங்க
அந்த பாறையில என்ன
அந்த பாறையில. அப்ப அந்த பாறை ஒரு செஞ்சுட்டேன்.
தர போலுக்கு அதுல ஆழம் இல்ல, அதுல ஆழம் இல்ல.
அதான்
ரிசா தைரியமா போகுதுன்னா அங்க தண்ணி ரொம்ப இல்ல. அதான்
உருட்டா வரா மாமி.
உருட்டு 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 தள்ளு உருட்டு தள்ளு.
அந்த பாறையை அப்படியே படுத்து கிடந்தா யாராவது துவைக்கணும்னா துவைச்சிட்டு போவாங்க. பாறைக்கு நடுசுல ரெண்டு கோடு வேற. ஐயா இந்த பாறை மேல
மணல் வர போதா
அது மண்ணுல தானே உருளுது. வீட்டுல உருள மண் இல்லையா?
உருண்டு உருண்டு பம்பளிக்கு போயிட்டா நீ. ஓகே போதும் போதும் வந்துட்ட. ஷூட்டிங் பண்றாங்க, அவங்க பேசுறாங்க.
ஆமா. அப்ப எங்க கோவையில ஜாமான் அள்ளிட்டு போயிருவாங்களா?
ஆமா அள்ளிட்டு தான் போனோம்.
ம். இல்ல மாமி, இல்லாட்டா இங்க
மாடெல்லாம் உள்ள மேய்ஞ்சிட்டு நிக்குது.
கொஞ்ச நாளைக்கு வச்சு.
ஆ ஆ ஒத்தக்கண்ணை பிடிச்சிக்கோ. இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு ரோமைனா,
ஆ ஆ எல்லாத்தையும் ஒத்தக்கண்ணு காமிங்க.
இங்க பாரு அத்தா பாரு, இங்க பாரு ரோமைனா.
நீங்க நீ நவிசா
ஏலே
இந்த சிலையை எதை பற்றி வச்சுருக்காங்க?
நவினா
இது ஷூட்டிங் தான், சும்மா ஒரு
அது ஷூட்டிங் தான். அதான் எதுக்கு
ஏமா தட்டுன்னு மாமி பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிக்கோ. என்ன மாமி பிடிச்சி கொடுத்தாங்க.
இது எதை வச்சு செஞ்சுருக்காங்க?
இது தோலுக்கா?
தோல் தான். ம்.
இது தோல் கறி.
ஓ,
இது சவுண்ட் வேற மாதிரி இருக்கு, இது சவுண்ட் வேற மாதிரி இருக்கு.
அது சைஸும் பெருசாக இருக்குல்ல?
அது வேற இது வேற, அது வேற இது வேற. கபில்
இதை விற்கிறதுக்கு வச்சுருக்கீங்களா சும்மா வச்சுருக்கீங்களா? சும்மா. ஓ, சும்மா தான். இந்த பக்கம் ஷூட்டிங் நடக்கிறதுனால இவங்கெல்லாம் துணை நடிகர்கள், அவங்க போயிட்டுருக்காங்க. இந்த ரூம் வந்து துணை நடிகர்கள் உடை மாற்றுறதுக்கும் அலங்காரம் பண்ணுறதுக்கும் உள்ள அறை.
உனக்கு தான்ப்பா, வெறும் தான்ப்பா, உனக்கு தான், உனக்கு தான், பேசாம இரு.
ஐயோ வனசி இன்னும் சோறு
ரசத்தோட நீர் உனக்கு தான்,
வடாஸ் வேற போட்டு கொடுக்குறாங்க.
உனக்கு தான்,
நீங்க ரெண்டு பேரும்
ஏன் உனக்கு தான்டா.
இதுக்கு தனியா கரண்டி தந்தோம்ல அதுங்க.
அதுக்கு எங்க கரண்டி வந்துருக்கு?
ஆளுக்கு ஒரு வயிறு, எல்லாத்துக்கும் பசிக்குது. மூணு வீட்டு சாப்பாடு மூணு விதமாக கொண்டு வந்திருக்காங்க. தக்காளி சாதம், லெமன் சாதம், வெள்ளை சாதம். இதுக்கெல்லாம் சைடிஷ் வேற வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் கலந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயிற்றுக்குள்ளே போட போகிறாங்க.
தருவாங்க தருவாங்க தருவாங்க, உட்காருமா.
ஏ இருடா.
தான்.
இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
பிரியாணி சாரி.
Silent please.
முக்கூடல் ஆறு பக்கத்தில் ஒரு பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கம் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் போய் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு கிளம்புறோம். Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஐயோ சீரை எடுத்து.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து வந்ததற்கு நன்றி.